Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் வித்தியாசமான சம்பவங்கள், வித்தியாசமான கதைகள், இது போன்று நிறைய விஷயங்களை வந்து ஒரு கதை சொல்லட்டுமா சார் அப்படின்ற ஒரு பகுதியை உங்க கூட நான் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இந்த ஒரு கதை சொல்லட்டுமா சார் எபிசோடில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான தம்பதிகள், அதுவும் வேட்கை உள்ள தம்பதிகள். இவங்களுடைய பெயர் என்னன்னா vijayan mohana. இவங்க ரெண்டு பேரும் வந்து எர்ணாகுளத்தில் tea ஸ்டால் வச்சுருக்காங்க. எர்ணாகுளத்தில் இவங்க பாலாஜி காஃபி ஹவுஸ் அப்படின்ட்டு ஒரு சின்ன tea ஸ்டால் வச்சுருக்காங்க. இட்லி, போண்டா, பூரி, உப்புமா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 20 ரூபாய்க்கு 6 இட்லி கொடுக்குறாரு. அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் உப்புமா ஒரு 25 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி சரி, இது மாதிரி நிறைய இடத்துல பண்ணுறாங்க சார் பெரியவங்க, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது, இது என்ன நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயமா எடுத்து வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இவங்களை பற்றின விஷயங்கள் நான் தொடர்ந்து கேட்டாலும் கூட இவங்களை பற்றி ஒரு விஷயம் பண்ணணும். இந்த அதிசய தம்பதிகளை பற்றின செய்தியை நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், வாசித்தும் இருக்கேன். அப்போ நான் இதை செய்யணும்னு நினைப்பேன், மறந்துடுவேன். பட் ரீசெண்டாக வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து FBயில் இவங்களுடைய ஸ்டோரியை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்போ சரி, இதை வந்து நம்ம ஒரு கதை சொல்லட்டுமா சார் பகுதியில் உங்களோட நம்ம பகிர்ந்துக்கலாம். இது நிறைய பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் இந்த விஷயத்தை வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்குத்தான் இந்த எபிசோட் பண்ணேன். சார், அதிசய தம்பதி, அதிசய தம்பதினா ஒன்றும் இல்லை தலைவரே, அவங்க வந்து அவருக்கு வந்து 68 வயசு ஆகுது, அந்த அம்மாவுக்கு வந்து 3 வயசு கம்மி, 65 வயசு. இது வரைக்கும் 16 நாடுகள் சுற்றி இருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா சிம்பிளாலாம் கிடையாது. அவங்க வந்து அன்னடங்காட்சி தான், tea கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து 2 பிள்ளைங்க இருக்குது, 2 பொண்ணுங்க. அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவங்க ஊர் ஊராக சுற்றிருக்காங்க. சரி, 16 கண்ட்ரி போயிட்டு வந்துட்டாங்க. அப்போ காசு பணம் வேணுமே அப்படின்னா ஒன்றுமே இல்லை. tea கடையில் வர்ற வருமானத்தில் சிறுக சிறுக சேமித்து அந்த விஜயன் என்ற அந்த மனிதர் வந்து தன்னுடைய மனைவியோடு அவர் வந்து உலகம் ஃபுல்லும் சுற்றி வந்திருக்கிறாரு. ஸோ இதில் எல்லாத்த விட பெரிய விஷயம் என்னென்னா, 17வது ட்ரிப்புக்கு அவர் வந்து லோன்லாம் கேட்டுக்கும்பொழுது நிறையா இடத்துல அவருக்கு வந்து இல்லை அப்படின்ற பதிலெலாம் வர்றதெல்லாம் தெரிஞ்சு, அதன் பிறகு வந்து அவருக்கு வந்து அரோஹா அப்படின்ற டூர் நிறுவனம் வந்து 3 நைட்டு 4 பகல் நினைக்கிறேன், அது வந்து துபாய்க்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க போயிட்டு வந்திருக்காங்க. இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, 2 பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொதுவாக வந்து வாழ்வினுடைய எட்ஜுன்னு சொல்லுவாங்க, காசி ராமேஸ்வரம் ஹரித்துவார் போயிட்டு ராமா கிருஷ்ணா அப்படின்ட்டு உட்கார்றது தான் பலருடைய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய எய்மாகவே இருக்கும். நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் வந்து இந்த பேப்பர் படிப்போம், பார்க்கில் நடப்போம், சாயங்காலம் சுண்டக்கடலை வாங்கி சாப்பிடுவோம், அப்புறம் நைட்டு வந்து படுப்போம், இல்லை சீரியல் கொஞ்ச நேரம் பார்ப்போம், வெது வெதும் தண்ணியில் குளிச்சு நல்லா படுத்துங்கிட்டு காலையிலேருந்து ரொட்டீன் லைஃபாக இதே மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்றதுக்கு மாறி ஒரு கணவனும் மனைவியும் ஒரு tea கடை திறந்து அதில் டீயை விற்று அதில் வந்து டெய்லி 300 ரூபாய் எப்படி பணம் வருது சொல்கிறேன். டெய்லி 300 ரூபா எடுத்து வச்சிடுறது. இந்த 300 ரூபாய் சேமிப்பு ஒரு வருடத்திற்கு ஃபுல்லாக சேமித்து அதன் பிறகு வந்து டிக்கெட் புக் பண்ணி போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது ஒரு நாடு ரெண்டு நாடுல 16 நாடுகள், அமெரிக்கா, இது ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, என்ன போகாத ஊரே கிடையாது. அந்த மாதிரி வந்து அவங்க போய் வந்திருக்காங்க. பெருசாலாம் அவங்க வந்து இப்போ நான் பிறந்ததுலேருந்தே வந்து ஒரு ட்ராவலர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. வந்து 2007 தான் முத முதல்ல அவங்க வந்து உலகம் சுற்ற ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு போயிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த 300 ரூபா வந்து சேர்ந்துருமானா கிடையாது. 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க travel பிளான். அதில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் இல்லைன்னா லோன் வாங்கி அந்த பணத்தில் போய் ஊர் சுற்றிட்டு வருவாங்க. இது வந்து மற்றவங்களாம் வந்து ஒரு கேள்வி இருக்கும், இந்த விஜயன்ற இந்த பெரியவர் எப்படி வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து சுற்றுறாரு அப்படின்னா, சின்ன வயசில் அவங்க அப்பா நிறைய இடத்துக்கு கூட்டின்னு போயிருக்காரு. அவர் வந்து 1988 ஹரித்வார் போயிட்டு வந்து தான் கடைசி, ஹிமாலயாஸ், ஹரித்வாரில் ஹிமாலயாஸ் போயிட்டு வந்து தான் கடைசி. அதுக்கப்புறம் ஒரு பெருசாக வெளியே போகவே இல்லை. இதில் இன்னொன்று, தன்னுடைய இவ்வளோ பிரயாணம், தன்னுடைய இவ்வளோ பெரிய பேக் போன் சப்போர்ட் எல்லாத்துக்குமே தன்னுடைய மனைவி மோகனா தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அவர் எங்கேயுமே விட்டுட்டு போகவே இல்லை. எல்லா இடத்துக்கும் அந்த அம்மாவை கூட்டிட்டு தான் போயிருக்கிறாரு. அவங்க இல்லாமல் போனதே இல்லை. அவர் சொல்கிறாரு, அவங்க என்னுடைய மிகப்பெரிய பலம், அவங்க இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்காது. அவங்க தான் என்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, என்னுடைய பேக் போனாக இருந்து எல்லா இடத்துக்கும் செயல்படுத்துகிறவங்க. இதில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, அந்த அம்மா எர்ணாகுளம் கல்யாணம் முடிஞ்சும் அந்த அம்மா கல்யாணம் வரலையும் அவங்க அந்த அம்மா எர்ணாகுளத்தை தாண்டி எங்கேயுமே பயணிச்சது இல்லையா. ஸோ இவர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் வந்து மெட்ராஸு, கன்னியாகுமரி, ஹிமாலயா, ஹரித்வார் இதெல்லாம் சுற்றிருக்காங்க. அவங்க அந்த அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு. எங்க எர்ணாகுளத்தையே தாண்டாதவங்க இந்த விஜயனை கல்யாணம் பண்ண பிறகு இன்று வந்து உலகம் ஃபுல்லும் சுற்றுறாங்க. அது வேறு விஷயம். யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் வந்து காட் கிஃப்டட்னு சொல்லுவாங்க. அப்படியான கணவன், அப்படி நேசிக்கக்கூடிய மனைவி. இதில் எல்லாருமே என்ன நினைக்கலாம், நீங்கள் வயசான காலத்தில் பணத்தை சேர்த்து வச்சு ஏதாவது நாளைக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் வந்துன்னா என்ன பண்ணுவீங்க, சேர்த்து வைக்க வேண்டியதானே போனாங்கன்னா, இந்த மாதிரி எவ்வளோ நக்கல் நையாண்டிகள்லாம் அவரை பண்ணியிருக்காங்க. சேர்த்து வச்சு என்ன பண்ணுறது? ஏன்னா நாளைக்கு எப்படி இருக்குன்னு நம்ம வாழ்க்கை தெரியவே தெரியாது. ஆனால் இன்றைக்கி வாழற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நிரந்தரம். அதை தான் இந்த தம்பதிகள் வந்து நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, இதுக்காவது பரவாயில்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளுடைய வயசு ஆயுட்காலம் சராசரியாக 65 to 75. நோய் நொடி இல்லாமல் இருந்தால் அவ்வளோ தூரம் போகலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரே ஒரு குளிர் ஜுரம் வந்ததுன்னா, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்பொழுது இந்த தம்பதிகள் இன்னமும் அந்த tea கடையை திறந்து ஒரு நாளைக்கு வர்ற வருமானத்துலேருந்து 300 ரூபாய் எடுத்து வச்சு பண்ணி போயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அமிதாப் பச்சன், அனுபம் கேர், சசி தரூர், இந்த மாதிரி பெரிய பிரபலங்கள்லாம் கூட இவங்களுடைய பயணத்திற்கான பண உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால், வாழ்க்கையை கற்றுக்கிட்டேன், நிறைய நண்பர்களை கற்றுக்கிட்டேன். கடவுள் கொடுத்த நேரம்னு ஒன்று இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே நான் எவ்வளோ தூரம் போக முடியுமோ, எவ்வளோ தூரம் பயணிக்க முடியுமோ அதை நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே நேரம் இருக்குது. எல்லாருமே அதை வந்து யூஸ்ஃபுல் இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுச்சு, பேங்க்கில் போட்டுக்கிட்டு ரெகுலராக ரொட்டீன் லைஃப்பை வந்து பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது எனக்கு இது பிடித்திருக்கின்றது அப்படின்றாரு. இன்னொன்று, உலகமெங்கும் சுற்றும் பொழுது நிறைய மனிதர்களை பார்க்கின்றேன், நிறைய கலாச்சாரத்தை பார்க்கின்றேன், அவர்களோடு நட்பு பேணுகின்றேன், அவர்களோட வந்து என்ன சொல்கிறது உறவாடுகின்றேன், புதிய புதிய நட்பு, புதிய புதிய இடம், புதிய புதிய கலாச்சாரத்தை கற்றுக்கிறேன். இதுதானே என் வாழ்க்கை. வாழ்க்கைன்றது என்ன? தேடல் நிறைந்தது. அதை அவர் தேடிட்டு இருக்கார். எத்தனை வயசில்? நான் 68 வயசுலையும் தேடிட்டு இருக்கார். ஸோ நாமளும் டூர் போகணும்னு நினைப்போம். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வந்து உங்களை வந்து தடுத்தே போயிடும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எங்கே சார் டூர் போனீங்கன்னா, நான் சினிமா வேலை செய்கிறப்ப, அசிஸ்டன்ட் கேமராமாக இருக்கிறப்ப, இல்லை கேமராமேனாக இருக்கும்பொழுதெல்லாம் வந்து நிறைய ஊர்களுக்கு நான் பயணிச்சிருக்கேன். பட்டு 2 பாஸ்போர்ட் எனக்கு இப்போ 3 பாஸ்போர்ட் இருக்குது. 2 பாஸ்போர்ட் வந்து கண்ணி கழியாமலே போச்சு 10 10 வருஷம். அதுக்கப்புறம் மொதல் சீல் வந்து 2017 குத்தனது தான். அது வந்து வியட்நாம் பயணம். அது வந்து என்னுடைய மனைவியினுடைய கம்பல்ஷனில் தான் நான் வியட்நாம் போயிட்டு வந்தேன். இப்போ ரீசெண்டாக யாழினியோட அடுத்தது பெங்களூர் வந்து ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தேன். இவ்வளோ தான் travel அவசரம். ஆனால் இந்த தம்பதிகளை, இந்த ஆதர்ச தம்பதிகளை பார்க்கும்பொழுது நாமும் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு வாக்காவது நம்ம வந்து அதிகமான ட்ராவலை வந்து மேற்கொள்ளணும். ஆனால் ஃபாரின் பாஸ்போர்ட்டு, வீசா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாட்டா கூட லோக்கலில் வந்து எவ்வளோ இடங்கள் இருக்குது. இந்தியாவில் பல இடங்கள் இருக்குது. ஹரித்வார், ஹிமாச்சல், சிக்கிம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது போய் பார்க்குறதுக்கான இடங்கள். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்காவது சுற்றணும் அப்படின்றத இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு கூட போகணும்னு ஆசை தான். ஆனால் கடன் எல்லாமே இருக்குது. அப்புறம் எப்படி இதுக்கு போகிறது, இதுக்கு எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னும் பொழுது ஃபஸ்ட்டே வந்து அயர்லாந்து போகலான்னு ஒரு பிளான், அதன் பிறகு ஜெர்மன் போகலான்னு ஒரு பிளான். என் ஒய்ஃப் தான் கூப்பிட்னாங்க, நிறையா கடன் இருக்குது, நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னாங்க. கழுத்தில் கத்தி வைக்காத குறைய வியட்நாமுக்கு நீ வந்தே ஆகணும்னு சொல்லி முதல் முறையாக என்னுடைய வெளிநாட்டு பயணத்துக்கு வழிவகுத்தவர் என்னுடைய மனைவி தான். ஓகேவா? அவங்க மிரட்டலைன்னா நான் வந்திருக்க மாட்டேன். இதில் அவர் அதான் சொல்கிறார். விஜயன் என்ன சொல்கிறாருன்னா, என் வாழ்க்கையில் நிறைய கடன்கள் இருக்கின்றது, நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது, அது இருந்துட்டு தான் இருக்கும். அது இருக்குன்றதுக்காக நீ சோர்த்து நம்ம நின்றுறியா? அது இருக்குன்றதுக்காக வந்து காலை நீ உன்னுடைய செயல்களை நிறுத்திக்கிறியா? கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? இருக்குது இல்லை, அது ஓரமாக வையு, உன்னுடைய இலக்குகளை நிர்ணயி, பயணித்து கொண்டே இரு. கடன் இருக்கு கடன் இருக்குன்னா அது இருந்துட்டு தான் இருக்கும். அது ஒரு பக்கம் போகும், அடைஞ்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை, நம்மளுடைய இலக்குகளை நோக்கி பயணிப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எலமெண்ட் இவருடைய கட்டுரைகள் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது, யூஎஸ்க்கு வந்து இவர் வந்து போகணும் அப்படின்றக்கப்ப வீசா ப்ராப்ளம் யூஎஸ்க்கு வந்து பயங்கரம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வீசாவுக்கு அங்கே போகிறதுக்கு வந்து பணம் வந்து நீங்கள் உங்கள் பேங்க் பேலன்ஸ் இங்கே வந்து இருக்கணும், அந்தளவுக்குலாம் இருக்கணும். நீங்கள் அங்கே போய் பணமே இங்கே இல்லாமல் அங்கே போய் செட்டில் ஆகிடுவீங்க, நீங்கள் அங்கே போய் வேலை தேடிக்குவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால வீசா கொடுக்கறதுல நிறைய கெடுபிடிலாம் காமிப்பாங்க. இந்த யூகே வீசா வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், யூஎஸ் வீசா வாங்குறதெல்லாம் கஷ்டம். அப்போ என்ன பண்ணியிருக்காரு இவர், இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்த ஆர்டிக்கல், பேப்பர் கட்டிங்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்து யூஎஸ் எம்பசியில் போய் பாருங்க, நான் வந்து வேலை தேடத்துக்கு போகல, எனக்கு வந்து இது மாதிரி பாலாஜி காபி ஹவுஸ்னு ஒரு காபி ஹவுஸ் இருக்குது, அதனால் நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருப்பேன், எனக்கு தயவுசெய்து வீசா கொடுங்கன்னு சொல்லி அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு வீசா கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொன்று இதில் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு எலமெண்ட் என்னென்னா, இப்போ இவங்க வந்து துபாய் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், துபாயில் இருக்கிற ஏஷியன் நிருபர் இப்போ யூஎஸ் போகிறாங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கல் நிருபர்கள்லாம் வந்து இந்த மாதிரி vijayan mohana தம்பதிகள் நம்ம ஊருக்கு வருகை தந்திருக்கின்றார்கள், 16 முறைக்கு மேல் உலகம் சுற்றிய தம்பதிகள் இப்பொழுது துபாய்க்கு காலடி பதித்திருக்கிறார்கள், இப்போது யூஎஸ்இல் கால் பதித்திருக்கிறார்கள்னா இவங்களை பற்றின ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. படிக்க எழுத தெரியும் யாருக்கு? விஜயனுக்கு, அவ்வளோதான், அதுக்கு மேலாம் பெருசாக தெரியாது. ஆனாலும் அவர் வந்து உலகமெங்கும் சுற்றி வருகிறார். இது வந்து என்னென்னா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான் அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக்கிறதும், நம்ம பார்க்காமலே நிறைய விஷயங்களை கிணத்து தவளையாகவே நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போகுது. கிணத்து தவளையாக இல்லாமல் நாம் வந்து இன்னும் நிறைய இடங்களுக்கு பயணிக்க வேண்டும், நிறைய விஷயங்களை பார்த்துக்கணும். அப்போ தான் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், உலகம் ஃபுல்லும் சுற்றி நிறைய கல்ச்சரை பார்த்தவன், நிறைய விஷயங்கள் படித்தவன்லாம் கம்முன்னு தான் இருப்பான். இந்த ஒன்றுமே இல்லாத சும்மா ஒன்றுமே இல்லாமல் வீட்டிலே வளர்ந்து சும்மா வெளியே வந்து இப்போ தான் வெளியே வந்திருக்கோம். அதுங்க பண்ணுற அழிச்சாட்டே இருக்க பாரு, காடு வித்த இருக்க பாரு, நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி எருமைகள்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சனியனுங்க சகடைகள்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். இதெல்லாம் கிணத்து தவளை கேஸ் தான். அதாவது அந்த இழவெடுத்ததுங்களுக்கு வந்து கடல்னு எவ்வளோ பெருசு, நம்ம கடலில் போயிருப்போம், கப்பலில் போயிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் கடலே பார்க்காத ஒரு கிணத்து தவளை கிட்ட போய் கடல் எவ்வளோ பெருசு தெரியுமா, நான் அது என்ன செஞ்சுதான் காலை தூக்கி கிணங்குல நீச்சல் அடிச்சுட்டேன், காலை தூக்கி நீச்சல், எவ்வளோ பெருசு இருக்கும் உன் கடல் அப்படின்னுச்சான். அந்த மாதிரி கதை தான் நிறைய பேர் இருக்கிறானுங்க. ஸோ இந்த விஜயன் அண்ட் மோகனா தம்பதிகள் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ இவங்களுடைய செய்திகளை என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எளிமையாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் 300 ரூபா இனிமேல் நானும் சேர்த்து வச்சு கிளம்ப போகிறேன் அப்படின்னு இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே முடிவு பண்ணுவீங்க. ஆனால் நிச்சயமாக இதில் ஒரு 10 பேர் கிளம்புனா அது பெரிய விஷயம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அதுதான் சொல்கிறேனே, ஒரு இலக்கை நம்ம நிர்ணயித்து அதை துரத்துறதே கிடையாது. ஆனால் நானும் வந்து இந்த மாதிரி போகணும் சுற்றணும் அப்படின்னு இலக்கு வச்சுருக்கேன். பார்ப்போம், இந்த காட் கிரேஸ் அது கொடுத்ததுன்னா எல்லாத்துக்கும் சுற்ற வேண்டியதான். இதில் என்னென்னா நிறைய ஸ்பான்சர், நான் இந்த ஊரில் இருக்கேன் ஜாக்கி, உங்களுக்கு டிக்கெட் போட்டுறேன் ஜாக்கி, நீங்கள் வந்துருங்க ஜாக்கி, ஃபேமிலியோட வாங்க, நம்ம ஊரில் இருக்குது, நம்ம தங்கலாம் போகலாம் வரலான்ட்டு அப்போ உணர்ச்சி வசப்பட்டு நிறைய ஃபோன் கால்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் அவங்க நம்மளுக்கு காலே பண்ண மாட்டாங்க. பட் அது ஒரு விஷயமே கிடையாது. நாம் என்னுடைய இலக்கை நான் நிர்ணயித்து பிரயாணம் செய்ய போகின்றேன், நிறைய இடங்களை சுற்றி பார்த்து நிறைய இடங்களை புது இடங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினச்சாதான் அது சாத்தியமாகும். அதுதான் விஜயன் சொல்கிறாரு, கனவு காணுங்கள், அது சாத்தியப்படுத்தி கொடுக்கும். கனவே காணாமல் எதுவுமே பண்ணாமல் எல்லாம் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவிட்டியாக பேசிக்கிட்டு அது எப்படி போக முடியும், அது எப்படி வர முடியும் அப்படின்னா ஒரு மயிரும் முடிய முடியாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கனவு காணுங்கள், அது உங்களை அந்த இடத்துக்கு எடுத்து போய் சேர்க்கும், அது உங்களை நினைவுபடுத்தியா அப்படின்றார். அப்துல் கலாம் சொன்னது, இவங்க சொன்னது, விவேகானந்தர் சொன்னது எல்லாமே என்னன்னா கனவுகளை காணுங்கள் அப்படின்றதான். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில் சொல்கிறேன். மெட்ராஸ் மெரினா பீச்சில் பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு இருந்தேன். நிறைய லவர்ஸ் வருவாங்க. 1994 நிறைய லவர்ஸ் வருவாங்க, நிறைய பேர் வந்து பைக்கில் போவாங்க, காரில் வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ நான் யோசித்தேன், அப்போ அடுத்த ஒரு சொத்துக்கு வழி கிடையாது. அப்போ நம்ம யோசித்தேன், இந்த இடத்துக்கு நம்ம நம்ம மூவ் ஆகலாம், நம்மளுக்கு தெரியல, நம்ம மூஞ்சி யார் லவ் பண்ண போகிறாங்க, நம்மளை யாரு காதலிக்க போகிறாங்க, நம்மளுக்கு யாருக்கு நம்ம கல்யாணம் நடக்குமா, ஏன்னா நம்மளுக்கு 4 தங்கச்சி நடக்குமா, இந்த மாதிரி பீச்சுக்கெல்லாம் லவ்வரை கூப்பிட்டு வர முடியுமா, பைக்கு வாங்க முடியுமா, கார் வாங்க முடியுமா, வீடு வாங்க முடியுமா, எல்லாமே நினச்சது உண்டு. இது எல்லாமே நனவாகி இருக்கின்றது. ஓகே, கார் இருக்குது, வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, பைக் இருக்குது, காதலித்த மனைவி, இந்த மாதிரி எல்லாமே நடந்தது. ஏன் அப்படின்னா கனவு, ட்ரீம். இதெல்லாம் சாதிக்கணும்னா நீங்கள் கனவு கண்டே ஆக வேண்டும். ஸோ அதனால் கனவு காணுங்கள். அது உங்களை அந்த ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு என்ன சொல்கிறது பேக் போனாக இருந்து உங்களை வழிநடத்தி உங்களோட வெற்றி கோட்டை தொட வைக்கும் என்பதுதான் விஜயனும் மோகனா தம்பதியும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம். விஜயன் மோகனா தம்பதிகள் வந்து 55 வயசுக்கு மேலே தான் அவங்க ட்ராவலே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்குலாம் என்ன வயசு நிறையா இருக்குது, நம்மளாம் நிறைய வயசு இருக்குது. அதனால் இன்னும் இருக்கிற நேரத்தை பயனுள்ளதாக்குவோம். இதுக்கு மேலேயாவது 300 ரூபா எடுத்து டெய்லி போடுவோம். ஓகேவா? ஓகே, வேறு என்ன? மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் எலமெண்ட்டோட ஒரு கதை சொல்லட்டுமா சார் பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம். உங்களுக்கு Jackie Cinemas வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஜாக்கி சினிமா செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும்.